நம்ம பையன் ஏய் அட்டே ஜெயாளுங்க ஏரியாக்குள்ள பூந்து நம்ம உளிய போட பாக்குறானுங்கடா. சீக்கிரம் வாங்கடா.
அவங்கள விடாதீங்கடா.
இந்த சப்பை எவ்வளவு சார் பண்றத காட்டுடா.
ஒன்னு ரெண்டு மூணு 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 ஆறு இதான் மச்சான் எங்க ஊரு நாத்து மெட்ராஸ் பாரு.
ஏய் அட்டு வேற போட்டு சீக்கிரம் வாங்கடா.
வாண்டாண்டா வாண்டாண்டா எங்க கிட்ட வாண்டாண்டா. ஏ வரப்போ ஏ வத்திப்போ ஏ அண்ணாண்ட போ.
ஏய் சி காத்தாடியா குடு.
ஐயா தோபாரா வந்துட்டார் பாரு, கிளம்பி.
ஏய் எவ்வளோ தூரத்துல இருந்து ஓடி ஆந்துக்கிறேன், நின்ன இடத்துல காத்தாடியா புடிச்சிட்டு கதையா சொல்ற குற.
எவ்வளோ தளவு ஓடி வந்ததுல கதை இல்லை, யார் முதல்ல புடிச்சாலும் அத்தா கதை. கிளம்பி.
ஏய் சி காத்தாடியா குடு, ஓவரா பேசிக்கிட்டு குற.
துடன் ஐட்டாகிறான் பாரு, இல்ல ஆள்தான்.
சூஸ்திரம் சைஸு கூட இல்ல, நான் பேச்சு பேசுவேன் பட.
ஏரியால மாட்டாதையா போயிடு, மாட்டுவே. தள்ளுப்பா.
வணக்கம் வாத்தியாரே. என்ன கண்டுக்காம போறாரு?
என்ன மச்சான், எதனா பிரச்சனையா?
ஏய் சப்ப.
காத்தாடிகள் அவ்வளவுதான் ஓடியாந்தா என்னடா மேட்ரு மொக்கையாயிடுச்சு.
டேய் என்னடா பழைய சோறு நினைப்பு? ஏய் இதான் ஏரியால பூந்துட்டாங்களா?
இவனா
நம்ம தாண்டா அவன் ஏரியால பூந்துக்கிறோம். என்ன முடிச்சிட்டியா?
முடிச்சிருவானுங்க போல தெரியுது மச்சான்.
ஏய்
மச்சான் பழைய மொக்க.
போ சொல்லு அந்த பன்னி மூஞ்சி என்ன போ சொல்லு, போட்டுருவேன்.
ஏய் அழுக்கு முட்டை மூடு.
சோப்பு போட்ட பண்ணி சொல்லியும் கேட்க மாட்டேங்குது.
ஏய் அட்டெட்டு ட்ரிபிள் எட்டு எங்க ஏரியால மாட்டினா மொக்கட்டு. எங்க முனிமாக்கா பகல் அடிக்கின்னு போச்சான் பழைய பட்டு. ஐயே மூஞ்சிங்களை பத்தியா இதுங்களுக்கு?
நேடா அடுக்கு மொழியில பேசுறான்.
இதுங்களை அடிக்க பொருள் எடுத்துன்னு வந்துக்கிறேன் பட.
ஜெயா ரவுடி நீங்க கமரை கட்டு கரண்ட் பில்லு கட்டு பாக்கெட்ல துட்டுன்ட்டு போறான்.
முடி வளர்த்தவனை கூட வச்சிருந்தா மூளை இருக்காதுன்னு சொன்னது உண்மைதான்டா. போங்கடா, தொழிலாவது பார்த்துருப்பேன்.
ஓ இடுப்பு கல்யாண சத்திரம் அடுப்பு மாதிரியே இருக்குது பார். ஆட்டி வேற காட்டுது கடல் பண்ணி போடா. முன்னழகே பார்க்க முடியல, இதுல வேற பேக் வேற வைப்ரேஷன்ல காட்டுறான். நாதார் நாய்.
ஏய் சப்ப,
என்ன மச்சான்?
உன் பேருக்கு ஏத்த மாதிரி சப்ப தட்டியடா.
ஏய், போர்டுக்குள்ள கைய வச்சுனுங்கிற, சி கையெடு.
என்ன பண்ணாங்க இப்ப? ஆடு.
எதையுமே ஆடாத ஒழுங்கா.
ஆமா, நீங்க ஆடிட்டாலும் ஆடு மூடிக்கின்னு.
இந்தாடா சரி போறா.
பாஸ் பாஸ்
டேய் பாசா, உன்னதாண்டா பாஸ்ன்னு கூப்பிடுறான்.
நானா பாஸ்?
ம் இங்க அட்டுங்கிறது யாரு பாஸ்?
ஏன் அவன் பேருக்கு காது குத்தி கடா வெட்ட போறியா?
அது இல்ல பாஸ், ஒரு சின்ன மேட்ரு.
மேட்ருன்னா சாலாக்கா கிட்ட போடா, எங்க உயிரை ஏன்டா வாங்கினுக்கிற, போடா.
ரொம்ப நாளா என் முறை பண்ண சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி லவ் பண்ணேன் பாஸ்.
சேஸ் பண்ணியா? யாரா ஃபைட் மாஸ்டர்? பாண்டி மாஸ்டரா? சூப்பர் மாஸ்டரா அவரு?
அடி இருங்க பாஸ், அத ஒருத்த கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஒரே டிஸ்டர்ப் பண்றான் பாஸ்.
ஏய், அதெல்லாம் நிறைய செலவாகும்டா.
செலவு பத்தி பிரச்சனை இல்ல பாஸ்.
அப்புறம் என்ன, ரெண்டு தட்டிடலாம்.
டேய் என்னடா கதவு தட்டுற மாதிரி சொல்லுங்கிற? டேய் அதெல்லாம் பண்ண முடியாது, போடா.
தட்டினாலாம் போறாது பாஸ், லேசா ரத்தம் வர்ற மாதிரி குத்தணும்.
அவனெல்லாம் குத்திட்டு நாங்க போய் உள்ள உட்காரணுமா? பட.
பின்னால குத்தினா கேஸு கிடையாது.
ஆ
நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
மச்சான், ஏரியால பசங்கிட்ட விசாரிச்சேன், பின்னாடி குத்துனா கேஸ் கிடையாதுன்னு பசங்க சொன்னானுங்க. இவனை பார்த்தா கொடை மிளகா வீங்கின மாதிரி இருக்கிறான். என்ன இவனை வச்சு நம்ம சேஃப் ஆயிடும், அவனும் சேஃபு நம்மளும் சேஃப். என்ன சொல்ற?
எதுக்கும் அட்டுக்கிட்ட ஒரு வார்த்தை
அட்டுக்கிட்டு எதுக்கு போன இந்த ரிப்போர்ட் விட்றா. என்னடா சொல்றீங்க? அப்படியே கேரளா மம்முட்டி பீடி இல்லாம இருக்கவே மாட்டார். துப்பாத. டேய் இப்ப எங்கடா இருப்பான் அவன்?
சூப்பர் மார்க்கெட்ல.
அவன் என்ன பண்றான் சூப்பர் மார்க்கெட்ல? எல்லாரும் வாங்க எழுந்து போலாம், வா கிளம்பு. டேய் யோசிக்காத, வாடா, போ போ. டேய் போடா, தப்ப முடிவு தான் முன்னாடி போயினே இருக்கணும்.
வாங்க பாஸ், சீக்கிரம் வாங்க பாஸ்.
டேய் வரேன் போடா.
ஏய்
என்னடா ஏன்பா எப்பவுமே உன் தலைமையில தான் மேட்ரா, என் தலைமையில நடக்கூடாதா? இந்த சப்ப தலைமையில சார்பா முடிச்சுட்டு வரேன், நீ கம்முன்னு போடு, I will meet.
அவனேதான்.
ஐயோ
நல்லா பார்த்து சொல்டா, அவன் தானே.
ஆமா பாஸ். Attack boss.
Round குத்தணும், அப்படியே போ, அப்படியே அப்படியே thanks. போடு போடு.
மாட்டினியா?
தாயே காளியம்மா தாயே, உச்சினியம்மா தாயே, பச்சைம்மா தாயே, மாரியம்மா தாயே, அம்மா தாயே.
சப்ப, ஏய் என்னடா பண்ற?
ஃபர்ஸ்ட் அட்டம் இல்ல அதான்டா.
அதான் பின்னாடி குத்துறா, கேஸ் இல்லைன்னு சொல்ற, குத்துறா.
ஏய் நீ மூடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
என்னடா தேடுற?
பொருள் விட்டு வந்துட்டேன் மாமா.
என்னது பொருளை விட்டு வந்துட்டியா?
ஆ
இந்தடா சப்ப.
வலிக்குதுடா.
கத்தாம கத்தாம கத்தாம.
என்னடா பண்றீங்க?
குத்துறா குத்துறா குத்துறா.
இருடா.
ஏய் எல்லாம் பாக்குறான், குத்துறா. டேய்
வலிக்குதுடா. என்னடா பண்றீங்க?
ஏய் சும்மா
விடுங்கடா என்ன.
ஏய் கட்டி கிளம்படா, குத்துறா.
ஃபர்ஸ்ட் அட்டம் கண்ண முடிய குத்துவோம்.
போலாம்டா.
என்ன ஓகேவா?
சூப்பர் பாஸ், நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
போலாம் டேய் சப்பா. டேய்
ஓகே வேண்டாம்.
என்னடா?
Okay double okay. ஐயோ சார் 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 அடிக்காதீங்க சார் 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 அடிக்காதீங்க சார் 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 ஐயோ சார் வலிக்குது சார் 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 நாலு பேர் சார் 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 அவனுங்களை அடிங்க சார். என்ன பண்ணியா சார் அடிங்க?
பின்னாடி குத்துன கேஸ் இல்லைன்னு எவன்டா சொன்னவ?
இவன் தான் சார் சொன்னான்.
அவ்வளோ நல்லவனா நீ?
ஏய் ஏந்தர்றா.
அப்புறம் என்ன சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
எந்தர்றா மேல
நிக்க வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
முடியா இத
சார்?
பின்னாடி குத்துனா வலிக்காதா?
சார்
பின்னால குத்தினா கேஸ் கிடையாது. நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
வெள்ள வாணி சொல்றேன்.
அங்க என்னடா சத்தா?
வணக்கம் சார்.
கரெக்டா வந்துருவீங்களா?
என்ன சார் பண்றது, ஏரியா பசங்க வந்து தானே ஆகணும்.
அவனுக்கு என்ன பண்ணானு தெரியுமா?
குஸ்தி ஏதாவது விளையாட்டா பண்ணிருப்பாங்க சார்.
விளையாட்டா குத்துற இடமா இது?
என்னை பிரிச்சிட்டான். சாப்பாடு கூட போட மாட்டான். கும்மரிங்கனே இருக்கிறான். முதலா வலிக்குது சொல்லி காலில் விழுந்து அதை காப்பாத்து.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கேஸ் ஒன்னா மாத்தி எழுதுறேன், கோர்ட்டில் ஃபைனை கட்டுங்க. நீங்க வந்தீங்கன்றதால கேஸை மாத்தி எழுதுறேன். யோ ஏடு, அது மூணு பேருக்கு ட்ரெஸ்ஸை குடியா.
நம்ம dress sir sir please sir கொடுங்க சார். என் ட்ரெஸ்ஸை கொடுத்துருங்க சார் ப்ளீஸ் சார்.
அவனும் நம்ம பையன் தான் சார்.
எருமை மாதிரி இருந்துக்கிட்டு பேசுற நாரை வச்சுட்டான்.
நீ அடிச்சதுனால தானே நான் யூரின் அடித்தேன்.
அந்த எருமையை வெளியே அனுப்பியா.
நீ வருவன்னு எனக்கு தெரியும்.
வணக்கம் செட்டு.
ஏய் ஏய் கரெக்டா தூக்குடா. ஏய் சரிடா.
அந்த மேட்ரா சபையில ஏழு பேர் ஓட விட்டு அது நான் தானே? டவுட்டா இருக்குதா? வேணா சொல்ல, இப்பயே ஒருத்தனை போடுறேன். இதோ இங்க இருக்கிறான், இவனை போட்ட இல்ல போட்டலாம். அண்ணா இப்போதானே ஆட்டோல பொருளை ஏத்தனா வந்துருவேண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன். அண்ணா கேட்டு பாருங்கண்ணா, செம்ம சார்பு நான் சப்ப வட சென்னை புல்லா.
ஏய்
டேய் இரா பேசிடுங்களா குறுக்குல குறுக்குல. நான் அது நம்ம பசங்க தான், நான் தொழில் கத்துக்கிறதுக்காக வந்துக்கிறானுங்க.
பாத்தியா?
சென்னையில இருக்கிற எல்லாரும் நம்ம கிட்ட தொழில் கத்துக்கணும் தானே. டேய் எல்லாம் ஏறு.
ஏய் என்ன வைன் ஷாப் சரக்கு அடிக்க கூட்டின்னு போறாங்க, கூப்பிட்ட உடனே போய் உக்காடுற. ஒரு வாட்டி புண்ணானது பத்தாது, திருப்பி கூட்டின்னு போய் பழுக்க வைக்க பாக்குறான்.
அதான் ஆறிச்சுல்ல.
போறியா?
டேய் என்னடா பேச்சு பேசுற? அன்னைக்கு என்ன நடந்தது?
என்ன இது?
நீ கையெடு, நான் அங்க அண்ணன் கிட்ட பேசுறேன். அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டம் பண்ண போனா அங்க ஒரு எட்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏழு பஸ் கிராஸ் ஆயிடுச்சு. சந்துல பூந்து போகும்போது கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதான்.
டேய் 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 எல்லாம் அவருக்கும் தெரியும், நிறுத்து. பார், அட்டு டைம்ல போறேன்னா சொல்லு, போயிட்டு வரலாம்.
ம்
இல்லனா வரல ஆளை விடு.
டேய் அவன் அங்க பாடுறான், கனவுல கடாய்
ம்
ஏய் பார்த்துடி,
கவுத்து போட்டு
உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
என்ன கொதிக்குதுல்ல, பக்கோடாவை பார்த்து போடு.
அவனை எதுக்குடா நம்ம டிஸ்டர்ப் பண்றோம்? ரெண்டுல ஒண்ணு தொடுறா தொடுறா.
ஏன்
தப்பிச்சு.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
அந்த வரல மட்டும் தொட்டு தானே வச்சுக்க, இங்கே மட்டையா இருப்ப நீ. நான் எவ்வளவு பேர் ரவுடிரா வரையா இல்லையா நீ?
ஐயோ,
ஆ
ஷோ
அப்ப நீ தனியா போய் பண்ணிட்டு வானா?
பெரிய ரவுடிங்கெல்லாம் தனியெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க, கும்பலோட தான் போகணும்.
நான் தான் மாவு பிசைறேன்னு சொன்னேன்ல, இருடி.
உன் வீட்டு ரிசப்ஷனுக்கு போயினுக்கிறேன், நேரா போற, கட் பண்ணி கட் பண்ணி போடா. அப்பதான் ரவுடிக்கு அர்த்தம். போடா. யாருடா அவன்? ஏய், மேட்ரு குத்தூர் லைன்ல வந்துக்கிறாரா?
மூஞ்சி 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 மூஞ்சிக்க மூஞ்சிக்க நிறைய கேள்டா.
அவன் மூஞ்சிலாம் பார்க்க முடியாது உன்னால. ஆ சொல்ல. ஆ ஆ இதோ பையனுக்குண்ணா. ஆ ஆ என்னது? அண்ணா ஐயோ அண்ணா, நான் பிள்ளைங்கிட்ட சார்பா சொல்லி வச்சிருக்கேண்ணா. நான் அவன் இல்லாத பரவாயில்ல, வேற என்ன போறேண்ணா? நான் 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 டேய் டேய் நீ அது எதிர்டாடா, உன்னையாவது போறேன்டா. அண்ணா ஹலோ அண்ணா,
என்ன மாமே?
அது மேட்ரு கேன்சல் ஆயிடுச்சு மாமா. ஐயோ காவா ஓபன் பண்ணிட்டானுங்களே. டேய்.